பரலோக தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையை நீர் எங்களுக்கு ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே தேவன், நீர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். எங்களுக்காக நீர் யாவையும் செய்து முடித்திருக்கிறவர். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக ஜீவனை தந்தவர். உம்முடைய தழும்புகளால் எங்களை சுகப்படுத்துகிறவர். இந்த இடத்துல எந்த விதமான கர்த்தாவே வியாதியோடு வந்தாலும் அது பிறருக்கு, சின்ன பிள்ளைகளுக்கோ மற்றவர்களுக்கோ வராதபடிக்கு இயேசுவின் நாமத்தினால் இந்த எல்லைகளிலே போராட்டத்தை கொடுக்கிற ஆவிகளை, எல்லா விதமான வியாதி கிருமிகளை கட்டி அப்புறப்படுத்தி செபிக்கிறோம். கர்த்தருடைய அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே. தூரா மமா ராபாலா ஷிபலா தராங்கரோ தி ஹஸ்ஸரி கரதியா துரி ககந்தரதி அங்கரத்த ராபா உஷப்துன்வி நெகுனுதி அங்கரபா. எல்லா இருமல், தலைவலி, காய்ச்சல் ஆண்டவரே அப்பா இந்த இடத்துல வந்து இப்படி அமருகிற பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீது உம்முடைய அக்கினி இறங்கவும், அந்த எல்லைகளுக்குள் அப்படிப்பட்ட தீய கிரிகள் சுத்தி எரிக்கப்படவும் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஊரா பாபாலா தீயா துலாகலா கருதி கரபா தியாங்க ராபா. பலவீனப்படுத்துகிற ஆவிகள் ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே சிந்தையை சிதறடிக்கிற ஆவிகள், எல்லா கனநித்திரையின் ஆவிகள், தீய சக்கர சக்திகள், விக்கிரகத்தின் ஆவிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தால் எரிந்து போகணும் தகப்பனே. எல்லா சர்ப்பத்தின் ஆவிகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் எரிந்து போகணும். ஒவ்வொன்றும் தகப்பனே தங்களுக்குள் இருக்கிற தீய கிரியைகளை எடுத்துக்கொண்டு ஓடணும் தகப்பனே. இயேசுவின் அக்கினி இந்த இடத்துல இறங்கட்டும். கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கட்டும். தூதர்கள் இந்த இடத்துல இறங்குவார்களாக. சிறு பிள்ளைகள் மீது இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிற தேவ பயத்தை சின்ன பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக தகப்பனே. அவர்களும் ஆண்டவரை உட்கார்ந்து தேவனை ஆராதிக்க, துதிக்க, தொழுது கொள்ள கர்த்தாவே வார்த்தையை கேட்டு பலனடைய கர்த்தாவே எங்கள் சிறு பிள்ளைகளையும் கரத்துல எடுத்து நீர் பயன்படுத்த செபிக்கிறப்பா. உரபபலதியங்ககந்தரதியங்கரந்தரதியங்கரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் நீரே, சர்வ சிருஷ்டியை காப்பவர் நீரே, எங்கள் இதயத்தில் உம்மை போற்றுகிறோம், என்றென்றும் பணிந்து தொழுவோம். ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா, ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஆமென். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாது. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போம், விசுவாசி என்றென்றும் பிழைப்பான். வானம் பூமி ஒழிந்து போனாலும் உம் வார்த்தைகள் என்றும் மாறாது. இவ்வாழ்க்கை அழிந்து மறைந்து போம், விசுவாசி என்றென்றும் பிழைப்பான். ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஆமென். என் அக்கிரம மீறுதல்களை மன்னியும், என்னை பாவமற கழுவி சுத்திகரியும், என்னை பரிசுத்தமாக்கும் என் இயேசுவே, உம்மை என்றென்றும் தரிசித்து மகிழ்வேன். என் அக்கிரம மீறுதல்களை மன்னியும், என்னை பாவமற கழுவி சுத்திகரியும், என்னை பரிசுத்தமாக்கும் என் இயேசுவே, உம்மை என்றென்றும் தரிசித்து மகிழ்வேன். ஆஹா ஹல்லேலூயா. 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 ஆஹா ஆமென். கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாங்கள், கிருபை எங்கள் மேலூற்றுவீரே. ஆவி ஆத்மா சரீரம் உம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே. கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாங்கள், கிருபை எங்கள் மேலூற்றுவீரே. ஆவி ஆத்மா சரீரம் உம் சொந்தமே, அதை சாத்தான் தொடாமல் காப்பீரே. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஆமென். கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நம்ம அவர் கரத்துல இருந்து மண்ணை எடுத்து மனுஷனா மாத்தி ஒரு மனுஷனை போல உருவாக்கி தமது சாயல், தான் எப்படி இருக்கிறாரோ கடவுள் எப்படி இருக்கிறாரோ அதே போல மனுஷனை உண்டாக்கி சுவாசத்தை ஊதி, ஜீவ சுவாசத்தை ஊதி மனிதனாக மனுஷியாக இன்னைக்கு மாற்றி இருக்கிறார். இன்னைக்கு அவர் சாயல் நமக்குள்ள இருக்குதா பாருங்களேன். அவர் சாயல், கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாங்கள் அப்பா. கிருபை எங்க மேல ஊற்றுங்க. பாவ உலகத்தை ஜெயிக்க, பாவத்தை ஜெயிக்க, அக்கிரமத்தை ஜெயிக்க, மீறுதல்களை ஜெயிக்க, பரிசுத்தமாய் இருக்க, எங்களுக்கு விரோதமான பிசாசின் தந்திரங்களை ஜெயித்து வாழ. ரிமாரபகந்தரதி அங்கரபா ஷியங்கரபா. ஹல்லேலூயா. கண்ணு முன்னாடி ஆண்டவராகிய கர்த்தரை நிறுத்தி பாருங்க. அவர் எவ்வளவு அழகாக பரிபூர்ணராக பூரண அழகுள்ளவராக இருந்தாரே, அதே போல நம்மளை பார்த்து பார்த்து அழகாக படைத்திருக்கிறார். அவரை போலவே படைத்திருக்கிறார். இன்னைக்கு எந்த கலர்ல இருக்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. குள்ளமா இருக்கோமா நெட்டையா இருக்கோமா அதெல்லாம் கிடையாது. என்ன மொழி பேசுறோம், லாங்குவேஜ் என்ன பேசுறோம், எந்த நாட்டுல இருக்கிறோம், எப்படிப்பட்ட பணக்காரங்களா ஏழையா அதெல்லாம் கிடையவே கிடையாது.
எல்லாரையும் ஆண்டவர் அவரது சாயலிலே படைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, கர்த்தர் கரத்தின் கிரியைகள் நாங்கள் தகப்பனே, கிருபைகள் மேல ஊற்றும். இந்த ஜனவரி மாதத்துல கிருபைகள் மீது ஊற்றும் ஆண்டவரே. எங்க குடும்பங்களின் மேல கிருபையை ஊற்றும். வாய் திறந்து பேசுங்க, ஆண்டவரோட பேசுங்க. கிருபையினாலே எங்கள் குடும்பங்களை ரட்சிப்பீராக. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு என்று வேதம் சொல்லுகிறது. கிருபையினாலே ஆண்டவரே, நீங்க நேசிக்கிற பிள்ளைகள் எல்லாம் சொல்லுங்க, கிருபையினாலே இவங்க ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, கிருபையினாலே இவங்க ரட்சிக்கப்படணும். நீங்க யாரையெல்லாம் நேசிக்கிறீங்க, மந்தையில சேராத ஆடுகள் யாரையெல்லாம் குறிச்சு மனசுல நினைக்கிறீங்களோ ஆண்டவரே, கிருபையினாலே இவர்கள் ரட்சிக்கப்படணுமே. கிருபையினாலே எங்கள் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய ஊழியத்தை செய்யணுமே. கிருபையினாலே எங்களுடைய குடும்பம் தொடப்படணுமே ஆண்டவரே. ரிபால ரகதரதியங்கரந்தரபா ரிபலநாதியா துரிகபர பௌஷ்யங்கரதி அங்கரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களால மட்டும்தான்ப்பா முடியும், எங்களால முடியாது. இயேசுவே, எங்களால முடியாது. சிலுவையிலே உயர்த்தப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே உயர்த்தி காண்பிக்க கிருபை தாரும். சபையிலே உயர்த்த கிருபை தாரும். சமுதாயத்திலே உயர்த்த கிருபை தாரும். பிள்ளைகள் படிக்கிற ஸ்தலங்கள்ல, வேலை செய்கிற ஸ்தலங்கள்ல, பிசினஸ் ஸ்தலங்கள்ல, வாழுகிற பகுதிகளை சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, மரித்து உயிரோடு எழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயர்த்த கிருபை தருவீராக. நீர் பேசுகிற தெய்வம் ஆண்டவரே, பேசாத கல்லோ மண்ணோ கையின் சித்திரமோ அல்ல. ஹல்லேலூயா. ரிபலதி ரஹந்தனா தரஹந்துரு கரதி அங்கரபௌஷி அங்கரபா. பேசும் தெய்வம் நீ, பேசாத கல்லோ மரமோ நீர் அல்ல, பேசும் தெய்வம் நீ. என்னை படைத்தவர் நீர், என்னை வளர்த்தவர் நீர்,
என்னை படைத்தவர் நீர், என்னை வளர்த்தவர் நீரே.
என் பாவம் நீக்கி என்னை குணமாக்கி என்னோடிருப்பவர் நீர். என் பாவம் நீக்கி என்னை குணமாக்கி என்னோடிருப்பவர் நீர்.
இயேசுவே, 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 பேசும் தெய்வம் நீ. வாயை திறந்து நீங்க பேசுங்க, பாடுங்க, பாடுங்க. ஹல்லேலூயா. பேசும் தெய்வம் நீ, என் பாரம் சுமப்பவர் நீ, என் தாகம் தீர்ப்பவர் நீ,
என் பாரம் சுமப்பவர் நீர், என் தாகம்
தீர்ப்பவர் நீ, என்னை போஷித்து என்னை உடுத்தி என்னோடிருப்பவர் நீ, என்னை போஷித்து உடுத்தி என்னோடிருப்பவர் நீ.
என்னை
எல்லாரும் சேர்ந்து இயேசுவே, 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 பேசும் தெய்வம் நீ. பேசாத கல்லோ மரமோ நீர் அல்ல, பேசும் தெய்வம் நீ. என் குடும்ப வைத்தியர் நீ, ஏற்ற நல்ல ஔஷதம் நீ. என் குடும்ப
வைத்தியர் நீர்,
ஆமென். ஹல்லேலூயா.
ஏற்ற நல்ல ஔஷதம் நீர்.
எந்த வியாதி பலவீனங்களில் என்னோடிருப்பவர் நீர். எந்த வியாதி பலவீனங்களில் என்னோடிருப்பவர் நீர். இயேசுவே, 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 பேசும் தெய்வம் நீ. பேசாத கல்லோ மரமோ நீர் அல்ல, பேசும் தெய்வம் நீ. என்னை அழைத்தவர் நீர், என்றும் நடத்திடுவீர்.
என்னை அழைத்தவர் நீர், என்றும்
ஆமென். நடத்திடுவீர். என் மேல் கண் வைத்து ஆலோசனை தந்து என்னோடு இருப்பவர் நீர். என் மேல்
கண் வைத்து
ஆலோசனை தந்து என்னோடு இருப்பவர் நீர். சேர்ந்து இயேசுவே, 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 பேசும் தெய்வமே. பேசாத கல்லோ மரமோ நீர் அல்ல, பேசும் தெய்வமே. எனக்காய் வருபவர் நீர், என் கண்ணீர் துடைப்பவர் நீர். எனக்காய் வருபவர் நீர்,
என் கண்ணீர் துடைப்பவர் நீர்.
எல்லாம் முடித்து சீயோனில் சேர்த்து என்னோடு இருப்பவர் நீர். எல்லாம் முடித்து சீயோனில் சேர்த்து என்னோடு இருப்பவர் நீர். கரங்களை உயர்த்தி இயேசுவே, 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 பேசும் தெய்வமே. பேசாத கல்லோ மரமோ நீர் அல்ல, பேசும் தெய்வம் நீர். பேசாத கல்லோ மரமோ நீர் அல்ல, பேசும் தெய்வம் நீர். ஹல்லேலூயா. ஓ ரகதர மகந்தரபா. மென்மையாக அந்நிய பாஷையில நாம் பேசி கர்த்தரை புகழ்வோமா? ஓ ரகதர பஹந்தர பஹந்தரா. ஓ ஷலசருகரதியா ஹந்துரி ரகதரிமி கரந்தரதியா கஹந்தரபா ரிபலபா ரிபலபா லிகரபா. ஓ ஷல ரிகதரதிர ஹதரபா உரஹந்தனா கரதியா கரிகரந்தரபா.
ரிகரமாக்கரோ உகரதி ரிகலபா லிகரதா ஓ சப்தனா மிகனங்கரோ திவிரதியா உதர்தியாங்கரபா ரிகதரபா கஷபல பல ரிகதர பகதர பகதர பௌஷியங்கரபல. எல்லா அந்நிய பாஷைகளை ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள்ளுவேன், ஆவியோடும் பாடுவேன், கர்த்தரோடும் பாடுவேன். அந்நிய பாஷையில நிறைந்து ஆராதிக்கிற சபை, அதற்கு விரோதமாய் எழுப்பப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும். ஓ ரக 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 தர ரம ரப ரப ஷர ப கத ரப கத ரப ஓ ஹல தர கப ரப ஷப ரப கப ரப கப. நிறைவானது வரும்போது குறைவானவைகள் எல்லாம் ஒழிந்து போகுமே. எல்லா துக்கத்தின் ஆவி, எல்லா பலவீனத்தின் ஆவி, எல்லா கவலையின் ஆவி, சோர்வின் ஆவி, தன்னம்பிக்கையற்ற விதத்துல வாட்டி வதைக்கின்ற ஆவி, குற்ற மனசாட்சியின் ஆவி, பாவத்தின் ஆவி, இச்சையின் ஆவி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுதே எரிந்து போவதாக. துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்பேன், நம் தூயவரில் மகிழ்ந்திருப்பேன். துதியின் ஆடை அணிந்து துயரமெல்லாம் மறந்து துதித்து மகிழ்ந்திருப்பேன், நம் தூயவரில் மகிழ்ந்திருப்போம். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுவோம்.
இந்த நாள் கர்த்தர் தந்த நாள், இதிலே களி கூறுவோம்.
புலம்பலில்ல இனி அழுகையில்ல, இன்று புசித்து கொடுத்து கொண்டாடுவோம்.
புலம்பலில்ல, இனி அழுகையில்ல, இன்று புசித்து கொடுத்து கொண்டாடுவோம்.
துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்து மறந்திருப்போம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்து மறந்திருப்போம். கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால் அதுதானே நமது பலன்.
கர்த்தருக்குள் நாம் மகிழ்ந்திருந்தால் அதுதானே நமது பலன்.
எத்தனையோ நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி புகழ்ந்திடுவோம்.
எத்தனையோ
நன்மை செய்தவரை இன்று ஏற்றி போற்றி துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். நன்றியோடு புகழ் பாடலோடு அவர் வாசலில் நுழைந்திடுவோம். நன்றியோடு புகழ் பாடலோடு அவர் வாசலில் நுழைந்திடுவோம். நல்லவரே, கிருபை உள்ளவரே என்று நாளெல்லாம் உயர்த்திடுவோம்.
நல்லவரே, கிருபை உள்ளவரே
என்று நாளெல்லாம் உயர்த்திடுவோம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். புலம்பலுக்கு பதில் ஆனந்தமே, இன்று ஆனந்தம் ஆனந்தமே.
புலம்பலுக்கு
பதில் ஆனந்தமே, இன்று ஆனந்தம் ஆனந்தமே. ஒடுங்கி போன ஆவி ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு.
ஒடுங்கி போன ஆவி ஓடி போச்சு, இன்று உற்சாக ஆவி வந்தாச்சு.
துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். துதித்து துதித்து மகிழ்ந்திருப்போம், துயரம் அனைத்தும் மறந்திருப்போம். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய நாட்டினுடைய குடியரசு தின விழாவா? கொடியேற்றுறதெல்லாம் நல்லதுதான். அம்மாவும் சேர்ந்து அம்மா அப்பாவும் சேர்ந்து கொடியேற்றுறாங்க. நம்ம ஊழியக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து போயிட்டாங்க பாருங்க. ஆனால் ஒரு சிலர் போனாலும் நீங்களாம் வந்திருக்கீங்க. இன்னைக்கு நமக்கு கொடுத்துருக்கிற இந்த சந்தோஷத்தை மிஸ் பண்ணிட்டாங்க. அப்படிதானே? என்னதான் ரெக்கார்டிங்கில் போட்டு கேட்டாலும் நேராக தேவ சமூகத்தில் வந்து கர்த்தரை துதித்து ஆராதிப்பது போல சந்தோஷம் நிச்சயமாக இருக்கவே இருக்காது. அப்படி இல்லைன்னா ஏன் நம்ம வரோம்ல? 2 மாடி ஏறி கஷ்டப்பட்டு வரீங்க. நம்மளை கீழேயே கிடைக்குதா கீழேயே கிடைக்குதான்னு பார்த்தா எல்லாம் மேலே தான் கிடைக்குது. ஏன்னா நம்மளெல்லாம் எப்படி வச்சிருக்காரு ஆண்டவர்? கழுகு போல இளமையா. எத்தனை பேர் நம்புறீங்க?
கழுகு போல இளமை உயர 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 பறந்து போக. யார் நம்மளை பரிகசிச்சாலும் சரி, ஆனா நாம எப்படிப்பட்டவங்க? கழுகுக்கொப்பான இளமை உள்ளவங்க, காண்டா மிருகத்துக்கொத்த பலனை உடையவங்க. ஹல்லேலூயா. மான்களின் கால்களை போல நம்ம கால்களெல்லாம் முட்டியெல்லாம் மாத்தி இருக்கிறார், இல்ல பாதமெல்லாம் மாத்தி இருக்கிறார். ஒரு காலத்துல தீமை செய்ய விரைந்தோடின பாதங்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன செய்யுது? செய்யணும். நன்மை செய்ய விரைந்தோடணும், கைப்பிரதி கொடுக்க விரைந்தோடணும். நம்ம வாழுகிற இந்த பகுதியை இயேசுவுக்கு சொந்தமாக்குறதுக்கு என்ன செய்யணும்? நம்முடைய பாதங்கள் விரைந்தோடணும். இந்த புதிய வருஷத்துல எல்லாரும் ஆண்டவருக்கு வேலை செய்யணும். வேலை செஞ்சா கூலி தருவார். வேலை செய்யாம கூலி கிடைக்குமா? சம்பளம் கிடைக்கணும்னா வேலை செய்யணும். ஆண்டவருடைய வயல் நிலத்துல வேலை செய்யணும். வேலை செஞ்சா இந்த ஸ்ப்ரிங்ஸ் ஆஃப் லிவிங் வாட்டர் மினிஸ்ட்ரீஸ்க்கு வர பிள்ளைகளுக்கு என்ன செய்வார்? என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் தருவார். என்னெல்லாம் வச்சிருக்கிறாரோ நீங்க இன்னும் பெற முடியாம எப்ப என் பிள்ளை என் வழிக்கு வருது பாப்போம், அப்ப கொடுக்கலாம் நினைச்சிருக்கிறாரு பாருங்க. அதையெல்லாம் இந்த 2025 நீங்க வாங்கிடுவீங்க. ஏன்னா நம்ம சூழ இருக்கிற பிள்ளைகள் இயேசு இல்லாம வறண்ட வாழ்க்கையில பாவங்கள்ல சாபங்கள்ல அவர்களை நேசிக்க ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லி உலகத்துல திரிஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு சீரழிந்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த தேசத்துல இந்த இடத்துல இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில நம்மளை ஏன் வச்சிருக்கிறாருன்னா, நீங்களும் நானும் அவருடைய வயல் நிலத்துல என்ன செய்யணும்? வேலை செய்யணும். ஆண்டவர் செய்த நன்மைகளை பிறருக்கு சொல்லணும். கர்த்தருக்குள்ளாக ஆத்துமாக்களை வழி நடத்தணும். அப்படி ஜெபம் பண்ணணும். அப்படி ஒரு ஜெபம் பண்ணணும். ஒரு ஆத்தும பாரம் நிறைந்த ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிபலதி அங்கரபா ஔரப பலதி அங்கரபா. நம்மளுக்கெல்லாம் பாரம் சுமக்கிற ஒரு ஆண்டவர் இருக்காருன்னு தெரியும், சுமை தாங்கி இருக்கிறாருன்னு தெரியும். எத்தனையோ பிள்ளைகளுக்கு தெரியாது. எங்க நான் இறக்கி வைப்பேன்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்களே. ஔரப ஹதலபா. பாரங்கள் என்னை அழுத்தும் போது உம் பாதத்தை நான் பிடித்து கொள்வேன். யாதுமின்றி நான் கலங்கும் போது நண்பராக நீரே என்னை நடத்தி செல்வீர். தூக்கி சுமப்பீரே வாழ்நாளெல்லாம், தூக்கி சுமப்பீரே வாழ்நாளெல்லாம். உந்தன் தோள்களில் நான் கிடப்பேன், பயமின்றி வாழ்ந்திடுவேன். குழப்பங்கள் என்னை குழப்பும் போது குழந்தை போல கண் முன் வருவே. போராட்டங்கள் என்னை நோக்கி கெர்ச்சிக்கும் போது யுகராஜ சிங்கத்திடம் அடைக்கலம் புகுவே. தூக்கி சுமப்பீரே
வாழ்நாளெல்லாம்,
தூக்கி சுமப்பீரே
வாழ்நாளெல்லாம்.
உந்தன் தோள்களில் நான் கிடப்பேன், பயமின்றி வாழ்ந்திடுவேன். எத்தனை பேர் ஆண்டவர் தோள் மேல இருக்கிறத உணர்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவன். சதா காலம் மரண பரியந்தம் நம்மை நடத்த வல்லவர். சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். ஹல்லேலூயா. இந்த ஆராதனை வேளையில இவ்வளவு நேரம் ஆராதனையின் முதல் பகுதியை ஆசீர்வதித்ததற்காக கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்வோமா? நல்ல உற்சாகமாய் உற்சாகமாய். ரி பாரா ஹபா ரபா சந்து ரபா கதுனா ஓ ஷல ரிகத ரபா ஹத ரபா ஹது ரி கப ரபா ஓ ஷப ரபா ஹப ரபா ஹப ரபா ரி ஷல் ஹசுரி கராதுரி கியாதுரி கப ரபா. இயேசு கிறிஸ்து ஒருவரே தேவன். எல்லா முழங்கால்களும் முடங்கட்டும், எல்லா நாவுகளை முறித்து ஆணையிடுவதாக. எல்லா அந்தகாரங்கள், எல்லா வியாதி விக்கினத்தை கொடுக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தால் வெறித்து போ என்று கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தினால் நம்முடைய பிள்ளைகளுக்குள் ஜீவன், சுகபலன், ஆரோக்கியம் இறங்குவதாக. கர்த்தர் கூடவே தங்கியிரும் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களுடைய ஜெப வேளைகள் ஆண்டவரே தகப்பனே, அதுக்கு ஒரு ஆண்டவரே மை சோத்தரிக்கிறோம். ஒரு 10-20 நிமிஷம் தேவனை ஆராதிக்கின்ற இனி ஒரு பகுதியிலையும் பாடல் வேளையிலையும் கர்த்தர் கூடவே தங்கியிருப்பீராக. வர இருக்க பிள்ளைகளை துரிதமாய் கொண்டு வாரும். எந்த அந்தகார வல்லமைகள் உள் நுழையாதபடி காத்துக்கொள்ளும். எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். உட்காருவோம்.